ஆ டை டை நொறுங்குடா. ஆ டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. Super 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 super. ஆட்டோ ஏ ஆட்டோ என்ன நல்லா வந்து பரவாயில்ல காமிக்கிறீங்க. ஏ ஓட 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 நோட் படிக்கிறா நோட் படிக்குது நோட் படிக்குது. ஒன்று மணி சரவணா கொக்கா. நான் கம்பம் எம் கே எம் சந்தோஷ் அவர்கள். சூப்பர் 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 வருங்கடா வருங்கடா சூப்பர். ஆட்டோ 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 மாறு முடிக்கிறது. மதுரை எட்டு ஆகாஷ் மாடு ரவுண்டு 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 ரவுண்டு. தம்பி கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை திட்டு கூடாது. ஒரே பிடி. ஆளுங்க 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 சுத்துறா சுத்துறா. மாறு முக்கியது. மதுரை மாவட்டம் மேலமுறை எஸ் பிரகாஷ் ஐயா. மதுரை மாவட்டம் காப்பாற்றி ஓடிடா. ஓடிடா ஓடிடா. சூப்பர் சூப்பர். ஆட்டோ ஆட்டோ ரவுண்டா ரவுண்டா ஓடிடா. மாறு முக்கியது. கேப்டன் திருச்சி செங்குறிச்சி எஸ்எம்எல் சூப்பர். மாறு முக்கியது. சூப்பர் மாடு. அருமையான விளையாட்டு பார்த்துக்க. விளையாட்டு மாடு அருமையான மாடு. மதுரை மாவட்டம் மேற்கு எல்லைகள். சூப்பர் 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 மாடு. விளையாட்டு போட்டுக்க. நல்லா வரும் மாடு. பிஜேபி காப்பிங்க மாடு. அருமையான மாடு. ஆமா பிஜேபி காப்பிங்க மாடு. ஆமா குட்டப்பூர் விளையாட்டு மாடு. சூப்பர். அதான் விளையாண்டுக்கிட்ட மாடு அருமையான மாடு. சூப்பரா பிடிச்சாப்ல. இப்போ மாடு விட்டு அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டா மாடு விட்டுட்டா. வீர விளையாட்டு பேரவை ஈசன் இன்பன் தொழில்துறை தமிழ் நிலையில் அந்த மாடு. சூப்பர் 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 சூப்பர். செங்கை ஆண்டவன் வீர விளையாட்டு ஈசன் இன்பன் ஐயா. ஈசன் இன்பன் மாடு. ஆ ஆ ஐ ஐ நோங்குடா நோங்குடா. சூப்பர் சூப்பர். ஆட்டா ஆட்டா. என்ன ஆச்சு என்ன ஆச்சு? ஈசன் ஈசன் இன்பன் மாடு. சரி பி ஆர் பேரன் அதான் சொல்லியிருக்கேன். தம்பி பேர சொல்லியிருக்கேன். ஈசன் இன்பன் மாடு. ஏய் பி ஆர் தமிழர் ஜல்லிக்கட்டு பேரவை பி ஆர் அவர்கள் பேரன் இருப்பான். ஈசன் இன்பன் மாடு. தொட்டுப்பா ஒரே ஒரு தம்பி அருமையான விளையாட்டு. தொட்டுப்பா என் ஆட்டோ சின்ன டான்ஸ் வருமா சின்ன டான்ஸ் வருமா நோக்கி அடிக்கலாம் யாருமே அடிக்கலாம். ஆட்டோ எப்படி போகும்? மாடு வெற்றி பெற்றது. பெருமை இருக்கும். ஆத்தி டேய் எச்சரிக்கையா தம்பி மேல ஓடிக்க. சிவகங்கை சின்ன பரிசு மாடு கேட்க மாடுப்பான். என்ன மாடு அவங்க போங்க. கழுத்து சுத்தியா அப்படி பிடிச்சியா. சிவகங்கை சின்ன பரிசு மாடு கேட்க மாடுப்பான்.
இந்த மாடு போகட்டும்ப்பா. இந்த மாட்டை கையில போட்டு எடுக்க சொல்லுங்க.
தம்பி கையில போட்டு இருப்பான்.
மாடு பிடிக்கிற வரமாட்டாங்க.
மாடு வரட்டும். ஐயோ பொண்ணு சித்திரை தாங்க முடியல. ஆமா ஆ சூப்பர் ஓடுங்க ஓடுங்க. Super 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 super. ஆறுங்க தம்பி. ஓ ஓ மாடு ஒண்ணுங்க. ஆறுங்க புடி விட்டா ரெண்டு சுத்தி சுத்தி அப்புறம் விட்டா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. மாடு புடி இருப்பான். மாடு புடி மாடு மாடு புடி மாடு மூணு நாலு அஞ்சு சுத்தி சுத்திடுச்சு. ஏ பாத்து தம்பி பாத்து வருவா. அஞ்சு அப்பா மொட்டை தம்பி அண்ணன் பாத்து ஒரு கவுன்சிலர் பத்தாரு மொட்டை தம்பிக்கு மாடு அஞ்சு மாடு பூவந்தி ஜிஎம் காமேஸ்வரர் ஓடிப்போ எஸ்எம்கே சுவாசி விவேக் மாயா டேவிட் பிரியா. இந்த பஞ்சத்துக்கு மாட்டு மேல பண்ணி வெளியேற்றுங்க. அஞ்சூர் மாடு பூவந்தி ஜிஎம் காமேஸ்வரர் காவல்துறை அதிகாரி வராங்க, கொஞ்சம் விளைவிக்கங்க. அண்ணா ஒரு பேர் வழங்கி ரொக்க பரிசு ஆகுங்க. ஆ மாட்டு வீரர்கள் வெளியே வராங்க. அன்புடன் கேட்டு தம்பி ஜிஎம் காமேஸ்வரர் இல்ல இது இல்ல அந்த மாதிரி தம்பி காமேஸ்வரர் எங்கப்பா? தம்பி காமேஸ்வரர் யா காசு ஆ இந்தாங்க தம்பி. அண்ணன் ஒரு பேர் வழங்கி ரொக்க பரிசு அந்த காமேஸ்வரர் வந்தாங்க. மாட்டுக்காரர் பிஆர் மதுரை மாவட்டம் வழங்கும் டாக்டர் அழகர் சாமி வருவாரு. தம்பி மாடு வெளியேற்றா. வணக்கம் டாக்டர் அழகர் சாமி அவர்கள் மாடு அருமை அருமை வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி இந்த ஆண்டு காசு கொடுக்குது. மாடு மாடு ஆறு வாங்கிக்க. சக்குடி ஆறுமா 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 மாடு வெட்டி. Super super super. அப்புறம் டோக்கன் வாங்கிக்கோங்க. நீங்க வா சொல்றாங்க அதிகாரி. அப்படியே எடுத்து ஒண்ணும் செய்ய தம்பி, அது தெரிஞ்சுட்டு சொன்னீங்க அவ்வளவுதான். நான் அப்படியே சொல்லிட்டு கொண்டு போறேன். ராஜா எம்பிஎம் நரசிங்கம் என்ற ரேட்டு. ஆறுமா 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 சூப்பர். ஆத்தி போட்டோ எடுக்கிறதுக்கு போட்டு கொடுக்குற கேமரா அதை பிடிக்க பிடிக்க ஒரு குரூப்பு. அருமை அருமை மாறி குரூப்பு.
சோழ ஜல்லிக்கட்டு பேரவை. ஆறுமா ரோடு வருங்க, ரோடு வருங்க. Super super super. ஆறு ஆறு மாறு தொக்கப்பா திருச்சி வந்து சோழ ஆனந்தர்கள் அண்ணன் பிரேமனை வாங்கி ரொக்க பரிசு ஆயிரம், ரொக்க பரிசு ஆயிரம். திருச்சி வந்து சோழ ஆனந்த அவர்கள் காலிக்கு கண்ணனவர் மாட்டுக்கு அண்ணன் பிரேம ரொக்க பரிசு ஆயிரம் தாட்டிருக்காரு. ஆறுமா ஆறுமா ஆறுமா. ஆத்திரம்
என்ன ஒரு கோலம் இந்த காசை போட்டு
ஆத்திரம் ஆத்திரம். Super super.
மாறு வெற்றி பெற்றார்.
அந்த டோக்கன் வாங்கி கொடுங்க. அந்த டோக்கன் கொடுங்க. இந்த மாடு மாட்டின் பேர் ரோலக்ஸ் வருது. டிஆர் திருச்சி மாவட்டம் மேலூர் ஓடிப்போ. மாட்டின் பேர் ரோலக்ஸ். ரவுடி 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 ரவுடி. மேலூர் குணாமூர் ஓடிப்போ. ரோலக்ஸ் மையா, ரோலக்ஸ் மையா. தம்பி எல்லாரும் பின்னாடி வரணும் நண்பா. ஆயிரா
சரவணே, மாட்டுக்காரங்க பணம் கொடுத்தா அந்த பணத்தை சாட்டுங்க. மாட்டுக்காரங்க கொடுத்தா சாட்டுங்க. நம்ம விழாக்குழு வந்து வேண்டி சொல்லிட்டான்.
திருச்சி கொட்டப்பட்ட பதினேழு ஓடிப்போ. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி கொட்டப்பட்ட பதினேழு மணியா. காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சூப்பரா சூப்பரா. ஆறுமா ஆறுமா.
மாறு வெற்றி பெற்றது. கொட்டப்பட்டு பதினேழு கொட்டை
திருச்சி மாவட்டம் சோழவரம் ஆனந்தவர்களின் மன்னன். மன்னன் திருச்சி மாவட்டம் சோழவரம் ஆனந்தர் மன்னன் மன்னன் வருது. மர புல்லட்டு மர புல்லட்டு முடிஞ்சா நீ ஓட்டு, இல்லாட்டி அங்க ஒன்னே ஓட்டி போட்டு. திருச்சி மாவட்டம் சோழவரம் ஆனந்தர் வருது. ஆ ஆளுங்க சூப்பர். ஆச்சா ஆச்சா ஆச்சா.
மாறு வெற்றி பெற்றது.
சொல்லுங்க. காவல்துறை வேந்தப்பட்டி செல்வம் விஜயகுமார்
அன்பான வேண்டுகோள்.
வேந்தப்பட்டி செல்வம் விஜயகுமார் மையா.
வெளியேற்றுங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஆளுங்க ஆளுங்க ஆளுங்க.
விளையாட்டு வீரர்களை தவிர அங்கீகாரம் சாமி இருக்கும்.
மாடு அண்ணே மாடு
மாட்டு உரிமையாளர்களை வெளியேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கொழிஞ்சிப்பட்டி சரவணன் ஜல்லிக்கட்டு போற மதுரை மாவட்டம் கொழிஞ்சிப்பட்டி சரவணன் தம்பி அவருதான் அமைதியா இருப்பாரு, மாடும் அமைதியா இருக்காரு. பாத்துக்க. கொழிஞ்சிப்பட்டி ஜல்லிக்கட்டு போய் மதுரை மாவட்டம் கொழிஞ்சிப்பட்டி சரவணன் அண்ணா ஒரு பிரதமர். மாட்டுக்காரன் கேட்டா மாடு மாடும் கேட்டா, மாட்டுக்காரன் கேட்டா மாடும் கேட்டா அண்ணா ஒரு பிரதமர். ஆ ஆளுங்க ஆளுங்க
மாடு வெற்றி பெற்றது.
அடே டோக்கன் வாங்கி கொடுங்க தம்பி. மாட்டு முன்னாடி ரெண்டு பேரும் பண்ணுவாங்க. அதிகாரி உத்தரவு. தயவு செய்து ரெண்டு பேருக்கு வரக்கூடாது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் P R round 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 round.
அந்த அந்நியன் ஃபேமிலியா திரும்பி வராங்க பாருங்க.
பீட்டா என்ற காலவரிகளை முதல் செய்து ஆளுங்க ஆளுங்க
மாடு வெற்றி பெற்றது. உங்களோட பாதுகாப்பு தான் சொல்றோம். அந்நிய ஃபேமிலியா வெளியேறுங்க.
உள்ளே நடக்குங்க, உள்ளே நடக்குங்க. யாருமே அது ரோசாப்பு குடிக்குது, ரோசாப்பு ஆச்சா ஏன் ஆத்திரத்தை என்ன புகை போற போய்கிட்டு இருக்கு? ரோசா அது என்ன ஆச்சு? தடவி பாக்குறேன். இல்லப்பா ஒண்ணுமேவா.